அனைவருக்கும் வணக்கம். ஏழிசை மன்னன் எம்கேடி நிகழ்ச்சியின் மூணாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து ஆதரவளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எம்கேடி பாகவதர் நடித்து எட்டாவதாக ரிலீஸ் ஆன திரைப்படம் சிவகவி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. படத்தில் மொத்தம் இருபத்தொம்போது பாடல்கள். அதாவது ஒரு படம்னாலே அறுபது பாட்டு இருக்கணும், எழுபது பாட்டு இருக்கணும்னு எதிர்பார்த்த மக்களோட மனநிலையில் அவங்களோட ரசனையில் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் வர தொடங்கியது. கண்டிப்பாக அறுபது பாட்டு இருக்கணும் அப்படின்னா எதிர்பார்க்கறது இல்லை இப்போலாம். இந்த படத்தில் வந்து இருபத்தொம்போது பாடல்கள், இருபத்தொம்போது பாடல்களை வந்து பத்தொம்போது பாடல்களை வந்து எம்கேடி பாகவதரே பாடியிருப்பார். சொப்பன வாழ்வில் மகிழ்ந்து, வதனமே சந்திர பிம்பமோ போன்ற சூப்பர் ஹிட் பாடல்கள் இந்த படத்தில் இடம்பெற்றது. படம் மாபெரும் வெற்றியை பெற்றது.
வதனமே சந்திர பிம்பமோ மலர்ந்த சரோஜமோ வதனமே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு தமிழ் திரையுலகில் ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்திய திரைப்படம் வெளியானது. அந்த படம் தான் ஹரிதாஸ். இந்த படம் வந்து பதினாறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆயிட்டு மூன்று தீபாவளிகளை கண்ட திரைப்படம் இது. சென்னை பிராட்வே தேட்டர்லையும் சன் தேட்டர்லையும் எழுநூற்றி எண்பத்தி நாலு நாட்கள் இந்த படம் ஓடியது. இந்த படத்தோட ஷூட்டிங்கும் போது சேரட் புட்டின குதிரை வண்டியிலேருந்து பாகவதர் தவறி கீழே விழுந்து அவருடைய முழங்காலில் அடி ஏற்பட்டது. பதினைந்து நாள் ட்ரீட்மெண்ட்டுக்கு பிறகுதான் திரும்ப பாகவதர் நடிக்க வந்தார். இந்த படத்துலையும் எல்லா பாடல்களுமே சூப்பர் ஹிட் பாடல்கள். மன்மத லீலையை வென்றார் உண்டோ, அதே போல் வாழ்வில் ஒரு திருநாள் அப்படின்னு எல்லா பாடல்களுமே சூப்பர் ஹிட் பாடல்கள். மக்களெல்லாம் வந்து பித்து பிடிச்சு அலைஞ்சாங்க. பாகவதர் அப்படின்னாலே அப்படி ஒரு பைத்தியமாக அலைஞ்ச காலம் அது. இதுதான் வந்து பாகவதர் வந்து அவருடைய வாழ்க்கையில மிகவும் உச்சம் தட்ட ஒரு காலகட்டம். இதற்கு பிறகு அவருடைய வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டது.
லீலையை வென்றாருண்டோ என்மேல் உனக்கேனோ பராம.
இந்த காலகட்டத்தில் தான் பாகவதரோட வாழ்க்கையவே புரட்டி போட்ட ஒரு சம்பவம் நடந்தது. அதுதான் லக்ஷ்மிகாந்தன் கொலை வழக்கு. லக்ஷ்மிகாந்தன்கிறது வந்து ஒரு பத்திரிகையாளர். அவர் வந்து சினிமா தூது அப்படிங்கிற ஒரு பத்திரிகை நடத்திட்டு இருந்தார். அந்த பத்திரிகை வந்து அவர் வந்து அனுமதி இல்லாமல் நடத்திட்டு இருந்தார். என்ன காரணம் அப்படின்னா, செகண்ட் வேர்ல்டு வார் பீரியட்லலாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்ல வந்து பேப்பர் ஷார்ட்டேஜுங்கிறனால நிறைய பத்திரிகைகளுக்கும் வந்து அனுமதியே தரல. ஆனால் இவர் வந்து கவர்மெண்ட்டோட அனுமதி இல்லாமல் அந்த பத்திரிகை நடத்திட்டு வந்தார். அந்த சினிமா தூதுங்கிற பத்திரிகையில் வந்து அன்னைக்கு முன்னணியில் இருக்கக்கூடிய நடிகர் நடிகைகளை பற்றிலாம் ரொம்ப தரம் தாழ்ந்து எழுதிட்டு இருந்தார். இதனால் வந்து அவர்களுக்கு பகைவர்கள்லாம் அதிகமானாங்க. ஸோ நிறைய பேர் வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க இவரை பற்றி. இவரை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணோம்னா அந்த சினிமா தூது அப்படிங்கிற பத்திரிகை வந்து கவர்மெண்ட் வந்து முடக்கினாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணார்னா, அந்த டைமில் வந்து இருந்த இந்துநேசன் அப்படிங்கிற பத்திரிகையை விலை கொடுத்து வாங்கி திரும்ப அதுலேயும் வந்து எல்லாரையும் பற்றி தரம் தாழ்ந்து எழுதிட்டு இருந்தார். ரொம்ப அசிங்க அசிங்கமாக அவங்களுடைய அந்தர வா அந்தரங்க வாழ்க்கையெல்லாம் எழுதினார்.
அப்படி எழுதிட்டு இருந்தனால eighth November nineteen forty four அன்னைக்கு இவர் புரசைவாக்கத்தில் வந்து ரிக்ஷாவில் போயிட்டு இருக்கும்போது லக்ஷ்மிகாந்தனை சில மர்ம நபர்கள் குத்தினாங்க. உயிருக்கு போராடிட்டு இருந்த லக்ஷ்மிகாந்தனை வந்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் சேர்த்துறாங்க. போலீஸ் விசாரணை நடக்குது. ஆனால் வந்து நவம்பர் நைன்த் அன்னைக்கு லக்ஷ்மிகாந்தன் வந்து இறந்துடுறாரு. இந்த கேஸில் வந்து M K T Bhagavathar, N S Krishnan உட்பட எட்டு பேரை வந்து போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து தயாரிப்பாளர் ஸ்ரீராமுலு நாயுடுவும் அடக்கம். இந்த எட்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அதில் ஸ்ரீராமுலு நாயுடு அப்புறம் இன்னொருத்தர், இவங்க ரெண்டு பேரையும் வந்து அவங்களுக்கும் இந்த குற்றத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ரிலீஸ் பண்ணிடுறாங்க. பட் பாகவதர், என்எஸ்கே இன்னொரு ஆறு பேருக்கு வந்து நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல வந்து நாலு ஆண்டுகள் சிறை தண்டனை கிடைக்குது. அவங்க என்ன பண்ணாங்க, எல்லா லீடிங் லாயர்ஸும் வந்து இவங்களுக்காக வந்து ஆஜராகிறாங்க. இருந்தாலும் நாலு வருஷம் சிறை தண்டனை கிடைச்சிடுது. அதுக்கு பிறகு வந்து நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸில் வந்து பாகவதரும் என்எஸ்கேவும் இந்த வழக்கை வந்து லண்டனில் இருக்கிற ப்ரிவியூ கவுன்சிலுக்கு கொண்டு போகிறாங்க. இப்போ இங்கே சுப்ரீம் கோர்ட் இருக்கிற மாதிரி அந்த பீரியடில் வந்து ப்ரிவியூ கவுன்சில் தான். அதில் இந்த வழக்கை விசாரித்த அந்த ப்ரிவியூ கவுன்சில் என்ன பண்ணுறாங்க, திரும்ப வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு ஆர்டர் பண்ணுறாங்க, இந்த வழக்கை வந்து நீங்கள் திரும்ப மறு விசாரணை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து மறு விசாரணை பண்ணிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரலில் வந்து M.K.T. பாகவதரையும் என்எஸ்கேவையும் வந்து குற்றமற்றவர்கள்னு விடுதலை பண்ணுறாங்க. இந்த ரெண்டு வருஷத்தில் வந்து இந்த லைஃப் வந்து பாகவதருடைய சினிமா லைஃப்பை அப்படியே வந்து புரட்டி போட்டுடுது. ரெண்டு வருடங்கள் ரெண்டு மாதங்கள் பதிமூணு நாட்கள் சிறையில் இருந்துட்டு வெளியே வரார் பாகவதர். வெளியே வந்த பாகவதருடைய வாழ்க்கை என்னானது அப்படிங்கிறத நாளைய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
கிருஷ்ணா முகுந்த முராரே, ஜெய கிருஷ்ணா முகுந்த முராரே.